அது மாதிரி அட்வர்ஸ் பொசஸ் பொசஷனில் ஒருத்தர் இருந்து அதோட உரிமையாளர் மேல்முறையீடு பண்ணாமல் இருந்தாக்க அந்த சொத்து அந்த அட்வர்ஸ் பொசஷன் கையகப்படுத்துனருக்கே சொந்தம்னு ஒரு சட்டம் இருக்கு. ஆனாக்க அந்த சட்டம் கோவில்களுக்கு பொருந்தாதுன்னு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கு. பட்டா கொடுக்கறது அப்படிங்கிறது என் சட்டத்தில் எந்த விதமான அனுமதியும் கிடையாது. கோவில் நிலத்தை ஏலினேட் பண்ணுறதுங்கிறது இப்போ நம்ம சமீபத்தில் பல கேஸ் பார்த்துருக்கோம். கள்ளக்குறிச்சியில் ஒரு பாடஞ்ச கோவில் நிலத்தை எடுத்து நாங்கள் கலெக்டரேட் கட்டணும், ஏலினேட் பண்ணுறோன்னு ஆரம்பித்தாங்க. கடைசியில் கோர்ட் என்ன சொல்லிடுது, உங்களால் ஏலினேட் பண்ண முடியாது, அது நீங்கள் அதை எடுத்து பட்டா வழங்க முடியாது, நீங்கள் கலெக்டரேட் கட்டுன்னு எடுத்தாச்சு, வேலை தொடங்கியாச்சுனாக்க அது முப்பது வருஷம் லீஸுக்கு கொடுத்து எடுத்துங்க.
அரசு கையில் ஆலயங்கள் நிகழ்ச்சிக்கு shreetv நேயர்களை இனிதே வரவேற்கிறேன். ஆலய வழிபடுவோர் சங்கத்தின் மூத்த நிர்வாகி திரு கி. நாகராஜன் அவர்கள் நம்மோடு அரங்கத்தில் இணைந்திருக்கிறார். H R N C கட்டுப்பாட்டில் உள்ள கோவில்களில் நடைபெறக்கூடிய நிர்வாக சீர்கேடுகளை தொடர்ந்து தோலுரித்து வருகிறார். shreetv நேயர்கள் சார்பாக அவரை இனிதே வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
நமஸ்காரம்.
அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கி இருக்கிறது சார். முன்னாள் முதல்வர் edappadi palaniswami அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். அதில் எப்பொழுதுமே தெரியும், அரசியல் என்பது ஒவ்வொரு கட்சியையும் விமர்சித்து பேசி வருவார்கள். நீங்கள் அதை பண்ணீங்க, இதை பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்பொழுது இவர் பேசும் பொழுது பல்வேறு சலுகைகளை இவர் அறிவித்து வருகிறார். நாங்கள் வந்தால் அதை செய்வோம், இதை செய்வோம் அப்படி சொல்லும் போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கோவில் நிலங்களில் பல காலமாக வாழக்கூடிய மக்களுக்கு அந்த நிலத்தை பட்டா போட்டு நாங்கள் கொடுத்துருவோம் அப்படிங்கக்கூடிய ஒரு பேச்சை அவர் பேசியிருக்காரு. ஹெச்ஆர்என்சியில இது போல மக்கள் வந்து ஒரு பத்து காலம், பதினைந்து காலம், இருபது ஆண்டு காலம் கோவில் நிலத்தில் வாழ்ந்து வருகிறார்கள், அவங்களுக்கே அந்த நிலத்தை கொடுத்துடலாம் அப்படி ஏதாவது கிளாஸ் ஏதாவது H R N C ஆக்ட்ல இருக்கா சார்?
கண்டிப்பாக கிடையாது. H R C ஆக்டில் கோவில் நிலத்தை தாரை வார்க்கலாம் அப்படிங்கிற எந்த விதமான செக்ஷன்ஸும் கிடையாது. கண்டிப்பாக முடிய முடியாது. மே அதற்கும் மேலாக சாதாரண பொதுச்சட்டத்தில் ஒரு கான்செப்ட் இருக்குது, அட்வர்ஸ் பொசஷன் அப்படிம்பாங்க. அது என்னன்னு கேட்டாக்க, நான் வந்து ஒரு இடத்துல பல வருடங்களாக குடியிருக்கேன் அப்படின்னாக்க அந்த சொத்துடைய உடு உரிமையாளர் அதை எதிர்த்து முறையிடாமல் அப்படியே விட்டுட்டாருன்னு வச்சுங்க, எட்டு வருஷம் ஒம்பது வருஷம் பத்து வருஷம் இருக்கு, அதுக்கு அட்வர்ஸ் பொசஷன் பேர். அது நம்ம அட்வர்ஸ் பொசஸ் பொசஷனில் ஒருத்தர் இருந்து அதோட உரிமையாளர் மேல்முறையீடு பண்ணாமல் இருந்தாக்க அந்த சொத்து அந்த அட்வர்ஸ் பொசஷன் கையகப்படுத்துனருக்கே சொந்தம்னு ஒரு சட்டம் இருக்கு. ஆனாக்க அந்த சட்டம் கோவில்களுக்கு பொருந்தாதுன்னு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கு. நீ முப்பது வருஷம் ஒரு நீங்க முப்பது வருஷம் நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் நீங்க கோவில் ஆக்கிரமிப்புல இருந்து இவ்வளவு வருஷம் ஆக்கிரமிப்புல இருந்துட்டேன், அந்த இடம் என்னதுன்னு சொல்றது சட்டப்படி பொருந்தாது, சட்டத்துக்கு அதில் இடம் கிடையாது.
கோவில் நிலங்களுக்கு அது பொருந்தாது.
இது முதல்ல. ரெண்டாவது, பல ஜட்ஜ்மெண்ட்ஸு சமீபத்தில் ஆதிகே மாண்பு மிகு நீதியரசர் ஆதிகேசவலு மகாதேவன் அளித்த எழுபத்தஞ்சு கோட்பாடு உள்ள அந்த ஜட்ஜ்மெண்ட்ல கூட கோவில் நிலங்களை பப்ளிக் பர்பஸஸ்க்கு கையகப்படுத்த முடியாதுன்னு போட்டிருக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது எப் எப்படி நீங்கள் வந்து இந்த கோவில் நிலத்தை ஆக்கிரமிப்பு இருக்கிறவங்களுக்கு பட்டா போட்டு கொடுப்பேன்னு சொல்ல முடியும்? ஒன்று, அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்க, கோவில் நிலத்தில் இருப்பவர்களில் அந்த இடத்தை நாங்கள் கோவிலிருந்து எடுத்து கோவிலுக்கு அந்த இடத்துடைய நிர்ணய மதிப்பை கொடுத்து அந்த இடத்தை கையகப்படுத்தி அது இருப்பவர்களுக்கு பட்டாளிப்போம் அப்படின்னு சொல்லிருக்காரு. சும்மா எடுத்து நான் கொடுப்பேன்னு சொல்லலை அவர். ஆனாக்க அந்த மாதிரி கோவில் நிலத்தை விற்பதற்கு சட்டத்தில் அனுமதி கிடையாது. இது வந்து நான் சொன்ன ச மெட்ராஸ் ஹைகோர்ட்டு மட்டும் இல்லை, nationally several courts and high courts அதை பற்றி தெளிவாக கோவில் நிலத்தை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சமீபத்தில் இப்போ பார்த்தோம்னாக்க ராம் ஜென்ம பூமியில் கூட பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் போய் அவங்க என்ன சொன்னாங்கனாக்கா, அப்போ வந்து கோ இந்த இடத்த கோவில் அந்த இடத்த அரசாங்கம் எடுத்து அது கட்டுமானம் செய்யறதா ஒரு ப்ரப்போசல் போட்டாங்க. அதில் பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னாக்க, நீங்கள் ஒரு என்டோமெண்ட், ஒரு அறநிலை காக கொடுத்த லேண்டை என்டோமெண்ட்டை க முழுமையாக கையகப்படுத்தி அந்த என்டோமெண்ட்டை எக்ஸ்டிங்விஷ் பண்ண உங்களுக்கு அதிகாரம் கிடையாது அப்படின்னாங்க.
இடத்தை
அப்படி பார்த்தாக்க தமிழ்நாட்டில் ராஜன் கட்டளைன்னு ஒரு என்டோமெண்ட், அந்த என்டோமெண்ட்டை ஃபுல்லாகவே கையகப்படுத்தி முன் முந்நூறு மேற்பட்ட ஏக்கரை இவங்க எடுத்து அதில் ஒரு காலேஜ் கட்டிருக்காங்க. அதுக்கு ஆன காம்பன்சேஷனாக பல வருடங்களுக்கு பிறகு தான் அந்த க அந்த நூ ராஜன் கட்டளை கொடுத்தாங்க.
ராஜன் கட்டளைக்கு
அது கூட அந்த பிரசிடென்ஷியல் படி பார்த்தாக்க அது கூட த சட்டப்படி தவறான செயல் தான் அது. அதனால் பட்டா கொடுக்கறது அப்படிங்கிறது என் சட்டத்தில் எந்த விதமான அனுமதியும் கிடையாது. கோவில் நிலத்தை ஏலினேட் பண்ணுறதுங்கிறது இப்போ நம்ம சமீபத்தில் பல கேஸ் பார்த்துருக்கோம். கள்ளக்குறிச்சியில் ஒரு பாடஞ்ச கோவில் நிலத்தை எடுத்து நாங்கள் கலெக்டரேட் கட்டினோம், ஏலினேட் பண்ணுறோன்னு ஆரம்பித்தாங்க. கடைசியில் கோர்ட் என்ன சொல்லிட்டு, உங்களால் ஏலினேட் பண்ண முடியாது, அது நீங்கள் அதை எடுத்து பட்டா வழங்க முடியாது, நீங்கள் கலெக்டரேட் கட்டுன்னு எடுத்தாச்சு, வேலை தொடங்கியாச்சுனாக்க அது முப்பது வருஷம் லீஸுக்கு கொடுத்து எடுத்துங்க அப்படிதான் சொல்லியிருக்காங்க. அதனால என் சட்டத்தில் பட்டா ஆக்கிரமிப்பாளர்களுக்கு பட்டா வழங்குவதற்கு தமிழக H R E சட்டத்தில் எந்த விதமான அனுமதியும் கிடையாது.
அப்படி செய்தால் அது தவறான ஒரு முன்னுதாரணமாக தான்.
சட்டப்படி குற்றம்.
ஆனா இப்ப நீங்க சொன்னீங்க சார், இப்ப பல்வேறு அரசு அலுவலகங்கள் இந்த மாதிரி கோவில் நிலத்துல ஆக்கிரமிப்பு கட்டிடுறாங்க, அதற்கான வாடகையுமே முறையாக கொடுப்பதில்லை அப்படிங்கிற பத்திரிகை செய்தியெல்லாம் பார்த்தோம். இப்போ அப்படி சொல்லும் போது இப்போ லீஸுக்கு கொடுங்க அப்படின்னு நீதிமன்றமே ஒரு வழிமுறையும் சொல்லியிருக்கு. இப்போ இது போலவே பார்க்கும்போது இப்போ நாளைக்கு வரக்கூடிய அரசுகள் அரசுகளை பொறுத்த வரைக்கும் மக்களை கவர வேண்டும், ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் அப்படிதான் நினைப்பாங்க. இப்போ இது போலயே அரசு வந்து ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்து அந்த இடத்தை வந்து கையகப்படுத்தி அந்த மக்களுக்கு வந்து கட்டி கொடுக்கறேன் அப்படிங்கக்கூடிய ஒரு வாக்குறுதியெல்லாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா?
இது இன்ட்ரெஸ்டிங் கொஷின். இவங்க நாளைக்கு இந்த ஒரு சட்டம் திருத்தம் கொண்டு வந்து கோவில் நிலத்துல எலிமினேட் பண்ணலாம் அப்படின்னு கொண்டு வந்தாங்கனாக்க அது அரசன சாசன அமைப்பு constitution article twenty five twenty six படி செல்லாது. ஏன்னாக்கா அந்த fundamental rights of education of religious institutions அதில் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு ரிலிஜியஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸுடைய இடத்தை நீங்கள் தவறாக ஏலினேட் பண்ணுறதுக்கு எந்த விதமான சட்டமும் கொண்டு வர முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் சட்டம் கொண்டு வருவாங்க, கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. அதை எதிர்த்து போராடி உச்ச நீதிமன்றம் அதை ரத்து செய்யும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குது.
நேயர்களே, மீண்டும் ஒரு அரசு கையில் ஆலயங்கள் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.